விஜய் டிவியின் சூப்பர் சிங்கர் ஜூனியர் டென் நிகழ்ச்சி ஆரம்பமாகி வெகு சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. பாடும் நிலா எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களின் நினைவுகளை சுமந்து வந்தது இந்த வார நிகழ்ச்சி. வணக்கம் Tamil உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வீடியோவை தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் எமது சேனலுக்கு இப்போதான் முதன் முதலாய் வந்திருக்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிவிடுங்க. அப்போதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இந்த உடல் மறைந்தாலும் இசை அருவியாய் உங்களிடம் நான் ஓடி வருவேன் என்று சொன்ன இசை ஜாம்பவானின் நினைவுகளைச் சுமந்து சூப்பர் சிங்கர் அரங்கமே கண்ணீரில் நனைந்தது. தேன் சிந்திய சங்கீத மேகத்தை சூப்பர் சிங்கர் ஜூனியர் டென் சிறுவர்கள் பாடி பாடி கொண்டாடி தீர்த்தார்கள். நிகழ்வுக்கு ட்ரம்ஸ் வாத்திய கலைஞர் சிவமணி அவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டார். மேடைக்கு வந்த சிவமணி எஸ்பிபியுடன் பயணித்த தருணங்களை கண்ணீருடன் பகிர்ந்து கொண்டார். பின்னர் தனது வாத்திய தாளத்துடன் நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார். நடுவர்களில் ஒருவரான இசையமைப்பாளர் டி இமான் அவர்கள் எஸ்பிபியினது பாடலை பாடி நிகழ்வை அடுத்த தளத்துக்கு எடுத்துச் சென்றார். தொடர்ந்து ஈழத்தின் கார்த்திகை மலர் ஈழப் பிரியங்காவை Tamilnaadu பிரியங்கா பெரிய வரவேற்புடன் அழைத்தார். அழகான பெயர், இனிமையான குரல் என்றவுடன் அரங்கமே கைதட்டி பிரியங்காவை மேடைக்கு அழைத்தது. மேடைக்கு வந்த குட்டி பிரியங்கா வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே என்ற பாடலை இனிமையாக பாடினார். இந்த பாடலின் ஒரிஜினலை வாலியின் வரிகளில் எம்எஸ்வி மற்றும் இளையராஜாவின் இசையில் எஸ்பிபி ஜானகி அம்மா ஆகியோர் பாடியுள்ளனர். பிரியங்கா பாடும்போது நடுவர்களான மனோ, சித்ரா மற்றும் இமான் ஆகியோர் ரசித்து கேட்டனர். அத்தோடு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த சிவமணியும் கைதட்டி விரும்பி ரசித்ததை காண முடிந்தது. மறுபுறம் பிரியங்கா பாடும்போது அவரது தந்தை கண்கள் கலங்கி விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தார். இவற்றையெல்லாம் கடந்து குட்டி பிரியங்கா பாடலை அழகாக பாடி நிறைவு செய்தார். உடனே மேடைக்கு வந்த பெரிய பிரியங்கா குட்டி பிரியங்காவின் அப்பாவை நோக்கி ஏன் கண்கள் கலங்கி அழுதீர்கள் என்று கேட்கும்போது அவர் இப்படி சொன்னார். எஸ்பிபி சேருக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் நீண்டதொரு தொடர்புண்டு. எங்கள் அப்பாவுக்கு எஸ்பிபி சேரை ரொம்ப பிடிக்கும். எனது மகளான பிரியங்கா என்னுடைய அப்பா இறப்பதற்கு முதல் நாள் எஸ்பிபி சேருடைய பாடலை எங்கள் அப்பாவுக்கு பாடி காட்டினார். பிரியங்காவின் பாடலை கேட்கும்போது மனசுக்கு கஷ்டமாக இருக்குது என்றார். உடனே கருத்துக்கு வந்த மனோ அவர்கள், பிரியங்கா நீங்கள் சிறப்பாக பாடினீர்கள், மிகவும் கஷ்டமான பாடல் இது. இந்த பாடலில் உன்னுடைய ஓன் சங்கதிகள் எல்லாம் சிறப்பாக இருந்தது என்றார். தொடர்ந்து கருத்துரைத்த சித்ரா அம்மா, பிரியங்கா உங்களது குரல்தான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட், நிறைய இடங்கள் சிறப்பாகவே இருந்தது என்றார். அவரைத் தொடர்ந்து இமான் கருத்து சொல்லும்போது, இந்த மாதிரி பாடல்களை கேட்கும்போதுதான் எஸ்பிபி சாருடைய அற்புதங்கள் தெரிய வருகிறது என்றார். பிரியங்கா பாடியது ரொம்ப நல்லா இருந்தது. இதனிடையே சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்ட சிவமணி பிரியங்காவை நோக்கி, பிரியங்கா, நீங்கள் பாடிக்கொண்டிருக்கும் போதே உங்களுடைய ஃபியூச்சரை நான் பார்த்துட்டேன். எங்களுடைய ஊருக்கு நல்ல சிங்கர் வந்துட்டாங்க. உங்களுடைய தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆல் the very best என்றார். உடனே பெரிய பிரியங்காவும் ஆல் the very best என்று வாழ்த்தி குட்டி பிரியங்காவை அவரது இருக்கைக்கு அனுப்பி வைத்தார். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுவது உங்கள் Suthesaveli.